வணக்க மக்களே, கொத்தவரங்காயும் அதனுடைய மகத்துவமும். கொத்தவரங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களை கொண்டு இருக்கு. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயை சாப்பிடலாம். கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பிறக்கின்ற காலம் வரைக்குமே சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காயை அதிகமாக உணவுல சேர்த்து உண்பதால கருவில் வளரக்கூடிய குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கு இது பேருதவி புரிகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறப்பின் போது ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட உடல்நல குறைபாடுகளையுமே போக்கக்கூடிய திறன் இந்த கொத்தவரங்காய்க்கு உண்டு. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, நிறைய பலன்கள் கொத்தவரங்காய்க்கு இருக்கு. வாங்க அது என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்றா பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க கொத்தவரங்காய் சாப்பிடலாம். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடும்போது கலோரி அளவு குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவாக இருக்கு. உடல் எடையை வெகு விரைவில் குறைக்க விரும்புபவர்கள்லாம் உணவுல கொத்தவரங்காயை அதிகம் சேர்த்துக்கணும். ரத்த சோகை வந்து நீங்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் சாப்பிடலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கும் உணவுல ரத்த ஓட்டம் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்துல வெள்ளை அணுக்களுடைய குறைபாடுகளால் ரத்த சோகை ஏற்படுகிறது. ரத்த சோகை இருப்பவர்கள் கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிடுவதால ரத்த சோகை நீங்கி உடலை மீண்டும் ஆரோக்கியமான நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். நார் சத்து மிக்கது இந்த கொத்தவரங்காய் அப்படின்றதால மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் நார் சத்து இருப்பது மிகவும் அவசியம். நார் சத்து உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ரால்களை குறைக்க உதவுகிறது. மேலும் கொத்தவரங்காய் அதிக அளவு புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய நார் சத்துக்களை கொண்டிருக்கிறதால நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் உதவும். முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனை குணப்படுத்தும். நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும். அன்றாடம் நாம் வெளியில செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளுடைய தாக்குதல்களை நாம் எதிர்கொள்கிறோம். இந்த மாதிரி கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் காப்பது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி தான். ஸோ நம்மளுடைய ஆன்டிபயாட்டிக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணும். கொத்தவரங்காய் உணவுல அதிகம் சேர்த்து வந்தோம் அப்படின்னா அது நமது உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும். நோய்களிலிருந்து நம்மளை முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கும். உங்களுடைய சர்மம் நலம் பெறுவ நீங்கள் கொத்தவரங்காயை சாப்பிடலாம். நமது சர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற தோல். நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் அந்த வெளிப்புற தோல் தருது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்கிறது. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கும். அதோட முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் போன்றவை ஏற்படாமலும் முன்னாடி தடுக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை தீர வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாகவே கொத்தவரங்காயை சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் வந்து பார்த்தீங்கன்னா உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதால் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். ஸோ கொத்தவரங்காயில் நார் சத்து அதிகம் இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படிப்பட்டவர்கள்லாம் தினமும் உணவுல கொத்தவரங்காயை பொரியல், கூட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா பல வகையில் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு தீர்ந்து போயிடும். பற்கள், எலும்புகள் பலம் பெற கொத்தவரங்காயை சாப்பிடலாம். உடலுக்கு கால்சியம் சத்து ரொம்பவே அவசியம். இந்த கால்சியம் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு உறுதி உறுதித்தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா அவசியமாக அளிக்குது. கொத்தவரங்காயில் கால்சியம் சக்தி இருக்குது. வாரம் ஒரு முறை அல்லது நீங்கள் இருமுறை கொத்தவரங்காயை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வருவது பற்கள் மற்றும் எலும்புகளினுடைய உறுதித்தன்மையை அதிகரிக்கும். இதய நோய்கள் தோன்றாமல் இருக்கு. இதய நோய்கள் தீர நீங்கள் கொத்தவரங்காயை சாப்பிடலாம். இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்வது அவசியமாகும். கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. கொத்தவரங்காய்களை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைகிறதாக மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க.